சந்திராயன் புகழ் மயில்சாமி அண்ணாதுரை அரசு பள்ளியிலே படித்தவர். இஸ்ரேல் தலைவராக இருந்த சிவன் அரசு பள்ளியிலே படித்தவர்.
எது, இஸ்ரேலின் தலைவர் சிவனா? அவரு அரசு பள்ளியில படிச்சாரா? என்ன முதல்வரே சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? சிவன் இஸ்ரேலின் தலைவர் மட்டும் கிடையாது, அவருதான் இந்த ஈரேழு பதினான்கு உலகத்தினுடைய தலைவரும், எ சுப்ரீம் காட். ரைட்டு. நம்ம முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த துண்டு சீட்டு பார்த்து படிச்ச அந்த வாக்கியங்களின் அர்த்தம் என்னன்னா, திரு மயில்சாமி அண்ணாதுரையும் திரு சிவன் இருக்கார் இல்லையா, அவரும் அரசாங்க பள்ளியில படிச்சவங்க. அரசாங்க பள்ளி தான் சிறந்தது, இந்த அரசாங்க பள்ளிகள் எத்தனை சான்றோர்களை உருவாக்கி இருக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி அரசு பள்ளிகளை புகழ்ற மாதிரி தான் நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இப்படி எல்லாம் பேசி வச்சிருக்காரு. என்ன ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு, இஸ்ரோவின் தலைவர் சிவன் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா இஸ்ரேலின் தலைவர் சிவன் அத மாதிரி சொல்லி போட்டாரு. அதுக்கு போய் இப்படியாங்க கலாய்ப்பீங்க? அவர் என்ன தெரிஞ்சேவா இத மாதிரி எல்லாம் பேசுறாரு? தெரியாம ஏதோ அந்த துண்டு சீட்டு பார்த்து படிக்கும் பொழுது தெரியாம இத மாதிரி சின்ன தப்பு பண்ணிட்டாரு. இது என்ன முதல் தடவையா? இது மாதிரி தப்பு தப்பா அவர் பேசுறது என்ன முதல் தடவையா? எத்தனை முறை தப்பு தப்பா பேசியிருக்காரு, தப்பு தப்பான விஷயங்களை சொல்லியிருக்காரு. சுதந்திர தினத்திற்கும் குடியரசு தினத்திற்கும் வித்தியாசம் தெரியாம மாத்தி மாத்தி அந்த தேதிகளை சொன்னாரா இல்லையா? தேசிய பாடலுக்கு பதிலாக நாட்டு பாடல், நாட்டுப்புற பாடல்னு சொன்னாரா இல்லையா? மதில் மேல் பூனைக்கு பதிலாக பூனை மேல் மதில்னு சொன்னாரா இல்லையா? நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இத மாதிரி தப்பு தப்பா பேசினதெல்லாம் நீங்க லிஸ்ட் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நீண்டுகிட்டே போகும், அனுமாறு வாலு மாதிரி நீண்டுகிட்டே போகும். இப்போ நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த அரசு பள்ளிகளை பத்தி பேசினார் இல்லையா, அவர்கிட்ட ஒரு சின்ன கேள்வி, ஒரே ஒரு கேள்விதான். அரசு பள்ளிகளை இப்படி நீங்க புகழ்றீங்க, அதுவும் தமிழகத்துல இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள் எப்படிப்பட்ட அரசு பள்ளிகள் தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம் பேசுறீங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய பசங்க, உங்களுடைய பேர பசங்க, இவங்க எல்லாருமே ஏன் அரசு பள்ளிகள்ல படிக்கிறது இல்ல? அரசு பள்ளியில நீங்க படிக்க வைக்கல, அட்லீஸ்ட் அரசு பள்ளிகளை ஒழுங்கான முறையில நீங்க வச்சிருக்கீங்களா? இல்ல. பல பள்ளிகள்ல கட்டிடங்களே இல்ல. இன்னமும் அந்த காலத்து மாதிரி இந்த மரத்துக்கு கீழே தான் பசங்க படிச்சுட்டு வராங்க. ஆனா உங்க வீட்டுல இருக்கிறவங்களும் உங்க கட்சியில இருக்கிறவங்களும் ஸ்கூல்ஸ் எல்லாம் ரன் பண்றாங்க இல்லையா, இந்த சிபிசிஎஸ்சி ஸ்கூல்ஸ் எல்லாம் ரன் பண்றாங்க இல்லையா, அந்த ஸ்கூல்ஸ் மட்டும் எப்படி அவ்வளவு குவாலிட்டியா இருக்கு, அவ்வளவு தரமா இருக்கு? மும்மொழி கல்வி கொள்கைகளை அதுல எப்படி நீங்க ஃபாலோ பண்றீங்க? ஒரு பக்கம் என்னடானா மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிராக பேச வேண்டியது, இன்னொரு பக்கம் என்னடானா இவங்க நடத்தக்கூடிய பள்ளிகளிலேயே மும்மொழி கல்விக் கொள்கையை ஃபாலோ பண்ண வேண்டியது. அரசு பள்ளி தான் சிறந்தது, அரசு பள்ளிகள் தான் பல சான்றோர்களை உருவாக்கி இருக்குன்னா நீங்க ஏங்க அரசு பள்ளிகளை சரியா பாதுகாக்கிறது இல்ல, சரியான முறையில அந்த அரசு பள்ளிகளை நடத்துறது இல்ல, அரசு பள்ளிகளுக்கு தேவையான விஷயங்களை ஏங்க நீங்க செய்யறது இல்ல? மேடையில ஒரு மாதிரி பேச வேண்டியது, ரியல் லைஃப்ல ஒரு மாதிரி நடந்துக்க வேண்டியது. இந்த பக்கம் அரசு பள்ளிகளை உயர்வா பேச வேண்டியது, வெறும் வாயில மட்டும் புகழ வேண்டியது. ஆனா இந்த பக்கம் அரசு பள்ளிகளுக்கு தேவையான விஷயங்களை நீங்க செய்யறீங்களா? அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தேவையான விஷயங்களை, அடிப்படை விஷயங்களை நீங்க செஞ்சு தரீங்களா? அட்லீஸ்ட் அந்த பள்ளிகளுக்கு தேவையான கட்டிடங்களையாச்சும் நீங்க கட்டி தரீங்களா? அந்த ஸ்கூல்ஸ்ல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சாப்பாடு போடுவீங்களா? இந்த மதிய உணவு, இந்த காலை உணவு, இந்த மாதிரியான விஷயங்கள் அதுவாச்சும் ஒழுங்கா போடுறீங்களா?
இல்ல. ஊழல் ஊழல் ஊழல், எல்லா இடத்துலயுமே ஊழல். ஆனா பேசும்பொழுது மட்டும் அரசு பள்ளி தான் சிறந்தது, அரசு பள்ளிகள் எப்படி இருக்கு தெரியுமா, அரசு பள்ளிகளிலிருந்து உருவாகியவர்கள் தான் நாங்க எல்லாருமே அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. மயில்சாமி அண்ணாதுரை, சிவன் இவங்க எல்லாருமே அரசு பள்ளியில படிச்சாங்கன்னே வச்சுக்கோங்களேன். அவங்களா படிச்ச காலகட்டம் என்ன? இப்போ நீங்க லேட்டஸ்டா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அரசு பள்ளியிலிருந்து படிச்ச மாணவர்கள் இந்த இடத்துக்கு போயிருக்காங்க, இவ்வளவு பெருசா முன்னேறி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி உங்களால யாராச்சும் சுட்டி காட்ட முடியுதா, எடுத்து காட்ட முடியுதா? இல்ல, இல்லவே இல்ல. காமராஜர் காலத்துல படிச்சிருப்பாங்க இல்லையா, அவங்களாதான் நீங்க இப்ப வரைக்கும் மென்ஷன் பண்ணி சொல்லிட்டு இருக்கீங்க. அவங்க மூலியமா நீங்க உங்களுடைய அரசியல் லாபத்தை ஈட்டுறீங்க, மக்களை ஏமாத்திட்டு வரீங்க. பேசி பேசிய வளர்த்த கட்சினா அது நம்ம திமுக தான். அந்த காலகட்டத்துல எல்லாம் திமுகவின் கூட்டத்துக்கு கூட்டம் சேர்க்கணும் அப்படின்னா இவங்க ஆபாசமா எல்லாம் பேசுவாங்களாமா, உணர்ச்சியை தூண்டுற மாதிரி எல்லாம் பேசுவாங்களாமா. இதெல்லாம் சொன்னது நான் கிடையாதுங்க, திமுகவின் முன்னாள் அமைச்சர் திரு பொன்முடி இருக்காரு இல்லையா, அவர் சொல்லியிருக்காரு. அவருடைய வாக்குமூலம் தான் இது எல்லாமே. இப்படி வாய வச்சே வளர்த்த கட்சியான திமுக, அந்த கட்சியுடைய நிலைமையை பாத்தீங்களா, சரியா பேசுறதுக்கு யாருமே இல்ல. இப்படியே போனா இன்னும் பத்து வருஷத்துல இந்த திமுகன்ற கட்சியே காணாம போயிடும் போல இருக்கே.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். முதல்வர் ஸ்டாலின் சமீபத்துல ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்காரு. அந்த நிகழ்ச்சிக்கு மாணவர்களும் வந்திருக்காங்க. அந்த மாணவர்கள் கூட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு சில சேட்டை பிடிச்ச மாணவர்கள், இந்த தாவேக்காக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய விர்ச்சுவல் வாரியர்ஸ் என அழைக்கப்படும் அந்த தாவேக்காவின் தொண்டர்கள் என்ன பண்ணிருக்காங்க, விஜய் அவர்களுடைய புகைப்படத்தை அந்த மீட்டிங்ல காமிச்சிருக்கானுங்க. கீழே அந்த மாணவர்கள் எல்லாருமே உட்கார்ந்து இருக்கும் பொழுது விஜய் அவருடைய புகைப்படத்தை தூக்கி காட்டியிருக்காங்க. திரு விஜய் அவருடைய புகைப்படத்தை காமிச்சது, இத மாதிரி வெறும் அவருடைய புகைப்படத்தை தூக்கி காமிச்சது பரபரப்பை ஏற்படுத்திடுச்சாமா, சலசலப்பை ஏற்படுத்திடுச்சாமா. அது மாதிரி காட்டின மாணவர்களை இந்த தமிழக காவல்துறை பிடிச்சு விசாரிக்கிறாங்களாமா. அந்த குரூப்ல இருந்த ஒரு பையன் ஓடி போயிட்டானாமா. இப்போ நம்முடைய தமிழக காவல்துறை ஓடி போன அந்த ஒரு பையனை, அந்த சின்ன பையனை தேடிட்டு இருக்காங்களாமா. இதெல்லாம் ஒரு செய்தி. இந்த செய்தியை எல்லா ஊடகங்களும் வேற போட்டுட்டு வருதுங்க. முதல்ல விஜய் யாரு? அவர் ஒரு அரசியல் கட்சியின் தலைவர், ஓகேங்களா. அவர் நடிகரா இருக்கலாம், பட் அவரு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ரன் பண்ணக்கூடிய ஒரு தலைவர். விஜய் படம் என்ன தடை செய்யப்பட்ட படமா? விஜய் என்ன தீவிரவாதியா? விஜய் படம் காட்டினதுக்கு ஏன் நீங்க எல்லாருமே இந்த அளவு இன்செக்யூரிட்டி ஆகி அத மாதிரி படத்தை காட்டின மாணவர்களை கைது பண்ற அளவுக்கு போறீங்க? இப்ப இந்த விஷயத்தை அப்படியே தூக்கி ஒரு ஓரமா வச்சுட்டு நாம திமுக பக்கம் வரலாமே. இந்த திமுக தலைவர்கள், திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள், அந்தந்த கட்சிகளுடைய தொண்டர்கள், இவங்க எல்லாருமே மத்திய அமைச்சர்கள், நம்முடைய பாரத பிரதமர் இவங்க எல்லாம் தமிழகத்துக்கு வரும்போது என்னென்னலாம் பண்ணிருக்காங்க. கருப்பு பலூன் விட்ட கோஷ்டி தானே இவங்க எல்லாருமே. நீங்க இத மாதிரிலாம் பண்ணும் பொழுது, மலிவான அரசியல் பண்ணும் பொழுது அதற்கு எதிராக மத்திய அரசு நடவடிக்கை எடுத்தா நீங்க என்ன பண்ணீங்க? என்னெல்லாம் சொன்னீங்க? பாசிச பாஜக, பாஜகவின் பாசிசத்தனத்தை பாருங்க, பாஜகவினருக்கும் மத்திய அரசுக்கும் சகிப்புத்தன்மைன்றது சுத்தமா கிடையாது அப்படிங்கிற மாதிரி என்னென்னலாம் பேசியிருக்கீங்க. இவ்வளவு குற்றச்சாட்டுகளை, அபாண்டமான குற்றச்சாட்டுகளை அவங்க மேல வச்சிருக்கீங்க. இப்ப நீங்க என்ன சார் பண்றீங்க? இப்ப நீங்க பண்றீங்க இல்லையா, இதெல்லாம் தான் பாசிசம். பாஜகவுக்கு சகிப்புத்தன்மை இல்லைன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு எங்க போச்சு சகிப்புத்தன்மை? இதுதான் உங்க சகிப்புத்தன்மை லட்சணமா? உங்களுக்கு சகிப்புத்தன்மை இருந்ததுன்னா அந்த மாணவர்களை இப்படிதான் நீங்க ட்ரீட் பண்ணுவீங்களா? சகிப்புத்தன்மை, அரசியல் புரிதல், ஜனநாயகம் இது எதுவுமே இல்லாம நடந்துக்கிறது நீங்க தான். நீங்க தான் ட்வீட்டு போட்டா கைது, பேஸ்புக்ல போஸ்ட் போட்டா கைது. அதுவும் எப்படி காலையில விடியற் காலையில தீவிரவாதிகளை கைது பண்ணுவாங்க இல்லையா, அத மாதிரி வெறும் ட்வீட் போடுறதுக்கும் பேஸ்புக்ல போஸ்ட் போடுறதுக்கும் இவங்க கைது பண்ணுவாங்க. இத மாதிரிலாம் பண்ணிட்டு இவங்க ஜனநாயகம் பற்றி நமக்கு பாடம் எடுப்பாங்க. இதை கொஞ்சம் பாருங்களேன். விஜய் படம் காட்டிய மாணவர்கள் சுற்றி வளைத்த போலீஸ். அந்த மாணவர்கள் என்ன துப்பாக்கியா காட்டினாங்க? விஜய் படத்தை தானே காட்டினாங்க. ஏதோ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக துப்பாக்கி காட்டின மாதிரி இது மாதிரி சுற்றி வளைத்த போலீஸ், கைது செய்யப்படும் மாணவர்கள். என்னங்க இதெல்லாம்? இதெல்லாம் உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா இல்ல? தமிழகத்துல போதை பொருள் வித்தவன், வித்தவனுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமா இருக்கிறவன், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கூட்டு கற்பழிப்பு இது மாதிரியான விஷயங்கள் செய்யறவன் மீதும் இதை மாதிரி நீங்க அதிரடியா நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா, அது மாதிரி பண்றவங்க மீது நீங்க அதிரடியான ஆக்ஷன் எடுத்திருந்தீங்கன்னா தமிழகம் கொஞ்சமாச்சு நல்லா இருந்திருக்கும். போயும் போயும் மாணவர்களை சுற்றி வளைச்சி அவங்கள தேடுதல் வேட்டையில இறங்கி அவங்கள கைது செய்யறதுல என்னங்க இருக்கு? என்ன இருக்கு? இதெல்லாம் எவ்வளவு மோசம் தெரியுமா? எவ்வளவு கேவலம் தெரியுமா? வர வர தமிழகத்துல ஏன் இந்த அரசியல் களமானது இவ்வளவு கேவலமா மாறிட்டு வருது? தவெக தலைவர் திரு விஜய் அவர்களை வெறித்தனமா ஃபாலோ பண்ணக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு சின்ன வரலாற சொல்ல ஆசைப்படுறேன். திரு விஜயின் ரசிகர்களா இருக்கக்கூடியவர்கள் தான் இப்போ அரசியலுக்கு வர போறாங்க, ஃபியூச்சர்ல அரசியலிலும் இறங்க போறாங்க. இந்த அஜித் விஜய் ரசிகர்கள் ஆன்லைன்ல சண்டை போட்டுப்பாங்க பாத்தீங்களா, அத மாதிரி கிடையாது இந்த அரசியல்ல சண்டை போடுறது. ஓகேவா? தயவு செய்து அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நீங்க எதிர்த்து அரசியல் பண்றது யாரு கூட, அவங்களுடைய வரலாறு என்ன, அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டுகள் என்னென்ன அப்படின்ற மாதிரி சொல்றதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஆனா மாணவர்கள் இந்த விவகாரத்துல சம்பந்தப்பட்டு இருக்கிறதுனால திமுகவிற்கும் மாணவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு வரலாறு, ஒரே ஒரு வரலாறு மட்டும் உங்ககிட்ட சொல்ல ஆசைப்படுறேன். கண்டிப்பா தவெகவுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே இந்த ஒரு வரலாறை தெரிஞ்சு வச்சிருக்கணும். விஜய் ரசிகர்களா இருக்கக்கூடியவர்கள் புதுசா அரசியலுக்குள்ள வரீங்கன்னா தயவு செய்து இந்த ஒரு வரலாறை பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. அந்த வரலாறை நான் உங்களுக்கு கொஞ்சம் சுருக்கமா எடுத்து சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம் அன்றைய தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த திரு கருணாநிதி அவர்களுக்கு கௌரவ டாக்டர் பட்டம் கொடுக்க போறதா அறிவிச்சிருந்தாங்க. அந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்ட உடனேயே பல மாணவர்கள் கொதித்தெழுந்து போயிட்டாங்க, ரொம்ப கோவப்பட்டாங்க. அவன் பல வருஷம் கஷ்டப்பட்டு படிச்சு வாங்குற டாக்டர் பட்டத்தை கேவலம் அரசியல் பிழைப்பு நடத்தக்கூடிய ஒரு நபருக்கு நீங்க தரலாமா அப்படின்ற மாதிரி ஆவேசமாகி ரொம்ப கோவப்பட்டு பல மாணவர்கள் போராட்டத்துல இறங்குனாங்க. இந்த போராட்டம் ஆர்ப்பாட்டத்தின் உச்சமாக ஒரு சில மாணவர்கள் என்ன பண்ணிருந்தாங்கன்னா, ஒரு கழுதியை புடிச்சு கூட்டிட்டு வந்து அந்த கழுத கழுத்துல டாக்டர்னு சொல்லி எழுதி தொங்க விட்டாங்க. அத மாதிரி ரொம்ப தீவிரமான போராட்டம்லாம் பண்ணாங்க. இத மாதிரி பயங்கரமான போராட்டம்லாம் பண்ண ஒரு மாணவருடைய பெயர் தான் உதயகுமார். உதயகுமார் இத மாதிரி மாணவர்கள் கருணாநிதி அவர்களுக்கு எதிராக போராட்டம் பண்றாங்க, திமுகவிற்கு எதிராக போராட்டம் பண்றாங்க, ஒரு அரசியல்வாதிக்கு டாக்டர் பட்டம் எப்படி கொடுக்கலாம் சொல்லி எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் ஒரு பக்கம் போயிட்டே இருந்தது. பட் நம்மளுடைய கருணாநிதி அவர்கள் அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட கவலையே படாம கண்டுக்காம அவர் பாட்டு வந்தாரு, அந்த கௌரவ டாக்டர் பட்டத்தை வாங்கினாரு, அப்புறமா அவர் பாட்டு போயிட்டே இருந்தாரு. அப்புறமா திடீர்னு ஒரு நாள் திமுகவிற்கு எதிராக கருணாநிதி அவர்களுக்கு எதிராக போராட்டம் பண்ண இந்த மாணவர் உதயகுமார் காணவில்லை, அவர் எங்க போனார்னு தெரியல, தேடி கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு சொல்லி தமிழக காவல்துறைக்கு ஒரு கம்ப்ளைண்ட் ஒண்ணு வந்தது. இது மாதிரி கம்ப்ளைண்ட் வந்த ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அந்த மாணவர் படிக்கக்கூடிய அதே கல்லூரி வளாகத்துல இருக்கக்கூடிய ஒரு குளத்துல அவர் செத்து போய் கிடந்தாரு. அவருடைய பொணமானது அந்த குளத்துல மிதந்துட்டு இருந்தது. கருணாநிதிக்கு டாக்டர் பட்டம் வழங்கக்கூடாதுன்னு எதிர்த்து போராட்டம் பண்ண மாணவர் அடித்து கொலை, அடித்தே கொலை அப்படின்ற மாதிரி தமிழகம் முழுக்க எல்லாருமே பேசினாங்க. இனி இந்த திமுகவிற்கு எதிராக கருணாநிதிக்கு எதிராக யாராச்சும் போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ பண்ணீங்கன்னா உங்களுக்கும் இதே நிலைமை தான் அப்படின்ற மாதிரி சொல்லாம சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு எல்லாருமே ஆல்மோஸ்ட் எல்லாருமே இந்த ஒரு கருத்தை தான் சொல்லிட்டு இருந்தாங்க. செத்து போனார்ல அந்த உதயகுமார், அவருடைய பணத்தை அடையாளம் காட்டுறதுக்காக அந்த உதயகுமாருடைய தந்தை பெருமாள் அப்படின்றவரை கூப்பிட்டு இருந்தாங்க. அடையாளம் காட்டுறதுக்காக, அவன் என் பையன்தான் அப்படின்னு சொல்றதுக்காக அடையாளம் காட்டுறதுக்காக அவருடைய தந்தையை கூப்பிட்டு இருந்தாங்க. அந்த பணத்தை பார்த்ததுக்கு அப்புறமா அவருடைய தந்தை என்ன தெரியுமா பண்ணாரு, இது என் பையனே இல்ல, சொந்த பையனை அவருடைய அப்பா வாயாலேயே அவ என் பையன் இல்லைன்னு சொல்ல வச்சாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல அந்த உதயகுமாருடைய தந்தை பெருமாள் அவரும் காணாம போயிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த உதயகுமார் வழக்கு இருக்கு இல்லையா, அதை அப்படியே ஊத்தி மூடிட்டாங்க. கடைசி வரைக்கும் அந்த மாணவர் உதயகுமார் என்ன ஆனாரு, எங்க போனாரு அப்படின்றது யாருக்கும் தெரியல, யாராலையும் சொல்ல முடியல. ஆனா தொண்ணூத்தி நாலு வயசு வரைக்கும் திரு கருணாநிதி அவர்கள் இறக்குற வரைக்கும் அவரை எல்லாருமே எப்படி கூப்பிட்டாங்க, டாக்டர் கலைஞர் கருணாநிதி அப்படின்ற மாதிரிதான் கூப்பிட்டாங்க. இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா, வரலாறு வரலாறு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதே மாதிரி சட்டக்கல்லூரி மாணவருடைய சண்டை இருக்கு, பச்சையப்பன் கல்லூரி மாணவருடைய சண்டை இருக்கு. இது மாதிரி மாணவர்களுக்கிடையே நடந்த ஒவ்வொரு சண்டைக்கு பின்னாடியும் ஒரு அரசியல் இருக்கு. அதை பத்தி பேசுறதுக்கான சுச்சுவேஷன் வரும்பொழுது கண்டிப்பா அதை பத்தி எல்லாம் பேசுறேன். இதெல்லாம் ஏன் நான் இப்ப சொல்றேன்னா, வரலாறு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்க யாரு கூட மோதுறீங்க அப்படின்றதை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். நீங்க தாவைக்கால சேர்ந்து தமிழக அரசியல் களத்துல இறங்கி விஜய் அவர்களை முதல்வராக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க இல்லையா, அது முக்கியம்தான். ஆனா அதை விட முக்கியம் உங்க அப்பாவையும் அம்மாவையும் பாதுகாக்கிறது. உங்களை பெத்து வளர்த்து ஆளாக்குனா உங்க அப்பா அம்மாக்கு நீங்க செய்ய வேண்டிய கடமை ஏகப்பட்டது இருக்கு. அதெல்லாம் செய்யணும்னா நீங்க எல்லாருமே உயிரோட இருக்கணும். இன்னும் அண்ணா நகர் ரமேஷ், பெரம்பலூர் சாதிக் பாஷான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கதைகள் இருக்கு. விஜய்க்கு ஆதரவாக தாவைக்கால சேர்ந்து புதுசா அரசியலுக்குள்ள வரக்கூடிய இளைஞர்கள் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும். நீங்க மோதக்கூடிய இந்த திமுக எப்படிப்பட்ட கட்சி, அவங்க என்னென்னலாம் பண்ணிருக்காங்க, அவங்களுடைய அரசியல் லாபத்திற்காக யாரெல்லாம் எப்படியெல்லாம் பலிகாடா ஆக்கியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்க தயவு செய்து தெரிஞ்சுக்கோங்க. நிறைய தேடி படிங்க. இந்த ஆன்லைன்ல அஜித் ரசிகர்கள் கூட சண்டை போடுவீங்க இல்லையா, அதை மாதிரிலாம் கிடையாது இந்த அரசியல் களம். ஓகேவா? தயவு செய்து அதெல்லாம் கொஞ்சம் தேடி படிச்சு புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. கடைசியாக ஒரே ஒரு இமேஜ் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இதை கொஞ்சம் பாருங்க. ஒரு பக்கம் கொடுக்குறான், இன்னொரு பக்கம் புடுங்குறான். ஊழல் அரசு மக்களுக்கு கொடுத்தது ஒத்தை ரூபாய் ஆயிரம். ஊழல் அரசு மக்களிடம் கொள்ளையடிப்பது ஆவின் பொருட்கள் விலையேற்றம், சொத்து வரி உயர்வு, குடிநீர் வரி உயர்வு, சாலை வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, டாஸ்மாக் விலை உயர்வு, பத்திரப்பதிவு கட்டணம் உயர்வு, கோயில் தரிசன கட்டண உயர்வு. ஒத்த ஆயிரம் ரூபாவை அந்த பக்கமா கொடுத்துட்டு இந்த பக்கம் எப்படிலாம் வசூல் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா? இத பத்திலாம் இங்க இருக்கக்கூடியவர்கள் பேசுறாங்களா? திமுகவிற்கு எதிராக கேள்விகளை கேட்கிறானுங்களா? இங்க இருக்கக்கூடிய இந்த ஊடகவாதிகள் என்னைக்காச்சும் இத பத்தி எல்லாம் டிபேட்டா எடுத்து நடத்திருக்கானுங்களா? இவங்களால சரியா ஆட்சி செய்ய முடியலன்னா அட்லீஸ்ட் கடந்த ஆட்சியில இருந்த விஷயங்களை அப்படியே கண்டினியூ அச்சீவ் பண்ணிருக்கலாம். ஆனா இவங்க அதை மாதிரிலாம் பண்ணாம இருக்கிற விஷயத்த விலையேத்திருக்காங்க. ஆல்ரெடி விலை கம்மியா இருந்ததெல்லாம் விலையேத்தி வச்சிருக்காங்க. ஆல்ரெடி இருந்த திட்டங்களை நிறுத்திட்டு நாங்க புதுசா ஒரு திட்டத்தை கொடுக்குறோம்னு சொல்லி அதே திட்டத்தை ஸ்டிக்கர் ஒட்டி இங்க பண்ணிட்டு இருக்காங்க. வெறும் அட்வர்டைஸ்மெண்ட் தான் பண்றாங்களே தவிர ஆட்சி பண்றாங்களா? இல்ல, இல்லவே இல்ல. அடுத்த முறையாச்சும் கவர்ச்சியான போலியான வாக்குறுதிகளை நம்பி ஏமாந்து போயிடாதீங்க. யாரு கொடுக்கிற வாக்குறுதிகளை நிறைவேற்றுவாங்களோ அவங்களுக்கு மட்டும் தயவு செய்து ஓட்டு போடுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த திமுகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஓட்டு போட்டு இந்த நாலரை வருஷம் அனுபவிச்சீங்க பாருங்க, இதை தான் காலம் முழுக்க அனுபவிப்பீங்க. சொல்றது சொல்லிவிட்டேன், அப்புறம் உங்க பாடு தான். ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.